இன்றைக்கி லஞ்சுக்கு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தாங்க பண்ண போகிறேன். ரொம்பவே வெயிலாக இருக்குங்க. அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காரம் இல்லாமல் சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறேங்க. உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு மூணு உருளைக்கிழங்கு வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த உருளைக்கிழங்கை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட் பண்ண உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டுட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு டூ விசில்ஸே போதுமானதுங்க. உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு மசிச்சோம்னா ரொம்ப குழ குழன்னு இருக்குங்க. பொடி மாஸ் நல்லா இருக்காது. அதனால் தோல் பிரியிற மாதிரி வேக வச்சா போதுமானது. உருளைக்கிழங்கை அமுத்தி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு சின்ன பூண்டு தோலோடு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பெருங்காயத்தூண்டு எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக இடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி தட்டுறதுக்கு உரல் இல்லாதவங்க மத்து வச்சு கூட தட்டிக்கலாங்க. ஒரு செப்லாக் கவரில் பொருள்லாம் போட்டுட்டு மத்து வச்சு தட்டி கூட உடச்சி எடுத்துக்கலாம். இல்லை தர்ட்டி செகண்ட் மிக்சியில் போட்டு கூட நம்ம நாலு மூணுமா உடச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி மாஸ்க்கு உடச்சா போதுங்க. நாலு மூணுமா இதுவே போதுமானது. இந்த மாதிரி நாலு மூணுமா தட்டிட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணி பாருங்கள். வித்தியாசமான சுவையில் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடித்த பொருட்களையும் ஒரு பாக்ஸில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கை தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு ஆற வச்சுருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்கு தோலை உரித்து எடுத்து வச்சிடலாங்க. இந்த உருளைக்கிழங்கு பொடி மாசை பிகினர்ஸ் கூட பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வெரைட்டி ரைஸோடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தோலெல்லாம் நீக்கி வச்ச உருளைக்கிழங்கை நல்லா கையால் அமர்த்தி நாலு மூணுமாக உடச்சிக்கலாங்க. ரொம்ப பொடியாக இப்போ உடைக்க வேணாங்க. தாளிக்கும் போது கரண்டியால் நம்ம கிளறும் போதே கொஞ்சம் உடஞ்சி போயிடும். வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இது மாதிரி நாலு மூணுமாக நம்ம இப்போ கையால் உடச்சி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்குல மஞ்சப்பொடி சேர்த்து வேக வைக்கலைங்க. உப்பும் சேர்த்து வேக வைக்கல. தேவைன்றவங்க கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். பெருங்காயத்தூள் என்கிட்ட இல்லைங்க. அதனால் பெருங்காய கட்டியை வெங்காயத்தோட சேர்த்து நான் இடித்து சேர்த்துக்கிறேங்க இந்த உருளைக்கிழங்குக்கு. வெள்ளை உருளைக்கிழங்கு வறுவல்ன்றதால இதில் மஞ்சள் பொடி சேர்க்கக்கூடாதுங்க. எப்பயுமே பண்ணுற உருளைக்கிழங்கு வறுவல்லேருந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ். மிளகா பொடி போட்டே நம்ம அடிக்கடி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடுவோங்க. வித்தியாசமான முறையில் இது மாதிரி ஒரு தடவை பண்ணி பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு பொடி மாசை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டாசமாக இருக்கும். வெரைட்டி ரைஸோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். தாராளமாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு தாளிச்சிக்கிறேன். கூடவே கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். ஜீரகம் போட்டால் இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். இப்போ இடித்து வச்ச பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்பு எல்லாத்தையுமே சேர்த்து வெங்காயத்தோட நல்லா வதக்கிக்கலாங்க. கருவேப்பிலையும் நம்ம லைட்டாக இடித்து சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க பொடி மாஸ். இப்போ உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன் நான். வெங்காயத்தில் இப்போ ஒரு துளி உப்பு கூட தாங்க சேர்த்துருக்கேன் நான். இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது ஈஸியாக உருளைக்கிழங்கோட உப்பு சேர்ந்துருங்க. அதனால் ஒரு துளி கூடவே சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தோட மொத்தமாக போட்டு நான் மிக்ஸ் பண்ணலைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உருளைக்கிழங்கை மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நான். இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் போதுமானதுங்க. உருளைக்கிழங்கு இது மாதிரி கரண்டியால் லைட்டாக உடச்சி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம், சோம்பு, பூண்டு எல்லாத்தையுமே இடிச்சிட்டு வதக்கும் போதே நல்லா மணமாக இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கை சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சில்வர் கடாயில் இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணுறோன்னா நம்ம இந்த மாதிரி சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. இது மாதிரி பேனில் பண்ணும்போது எண்ணெய் அந்த அளவுக்கு தேவைப்படாதுங்க உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கு. இப்போது எல்லா உருளைக்கிழங்குமே சேர்த்தாச்சுங்க. ஒன்று போல் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது செக் பண்ணிக்கலாங்க உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டு உடையலனா லைட்டாக நம்ம ஒரு ஸ்பூனால் இது மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கலாம் உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு பொடி மசாலா நான் கொஞ்சம் கடுகு ஜீரகமும் கூட போடுவேங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்குங்க. உங்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறேன்னா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க சின்ன ஜீரகம் சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு பொடி மாசை பண்ணும்போது. இப்போ உருளைக்கிழங்குக்கு உப்பும் சேர்த்துருக்குங்க. பத்தாததுக்கு செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரோஸ்ட்டாக சாப்பிட பிடிக்கும்னா நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேக வச்சோம்னா நல்லா உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆகிடுங்க. உருளைக்கிழங்கு வெங்காயத்தோட சேர்த்ததுமே அப்படியே உருளைக்கிழங்கு பொடி மாசை எடுத்துடக்கூடாதுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு உருளைக்கிழங்கை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆக வச்சு எடுத்தாதாங்க டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ரொம்பவே இருக்குங்க இந்த வருஷம் வெயில். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தயிர் சாதம் வச்சுட்டு இல்லை ஒரு பருப்பு வச்சுட்டு அதோடு சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எங்கள் வீட்டில் கீரையோடு தாங்க இந்த உருளைக்கிழங்கு இன்றைக்கி வச்சுருக்கேன் நான். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேங்க. பிடிச்சவங்க தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. இந்த வெயில் நாளில் ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ இது மாதிரி கட்டி கொடுக்குறீங்கன்னா தேங்காய் பூ போடாதீங்க, வெறும் ப்ளைன் உருளைக்கிழங்கா பண்ணிக்கலாம். இப்போது இந்த உருளைக்கிழங்குக்கு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன் நான். தேங்காய் பூ போட்டோம்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்லேயே நம்ம சாப்பிட்ணுங்க. இந்த பொரியலை கெட்டு போயிடுங்க அதுக்கு மேலே இருந்ததுன்னா. ரொம்பவே சிம்பிளாக வித்தியாசமான சுவையில் இருக்கிற இந்த உருளைக்கிழங்கு பொடி மாசை ஈஸியாக ரெடி பண்ணியாச்சுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான சுவையில் உருளைக்கிழங்கு பொடி மாசை இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள்.
குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்குனாலே ரொம்ப பிடிக்குங்க. உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு எது இருந்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மாதிரி ஒரு பொடி மாசை ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். காரம் இல்லாமல் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரெசிபிகள் நிறையா இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ரெசிபிகளை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.